நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் ஒன்றுக்கும் மேற்பட்ட வங்கி கணக்குகளை மெயின்டைன் பண்ணிட்டு வர்றீங்க அப்படின்னா, அதாவது ரெண்டு அல்லது மூணு பேங்க் அக்கௌண்ட் வச்சிருக்கீங்க, அது ஒரே பேங்க்ல இருக்கலாம் அல்லது வேறு வேறு பேங்க்ல இருக்கலாம். ஸோ அப்படி கேட்டகரியை சேர்ந்தவங்களா நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா ரிசர்வ் வங்கி தரப்புலேருந்து ஒரு மிக மிக முக்கியமான இரண்டு அறிவிப்புகள் வெளியிடப்பட்டிருக்குது. ஸோ இந்த அறிவிப்புகள் நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணி நண்பர்களோடையும் ஷேர் பண்ணுங்கள். இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பன்னிரெண்டு பொதுத்துறை வங்கிகளும் இருபத்தோரு தனியார் துறை வங்கிகளும் இயங்கிட்டு வருது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பேங்க் அக்கௌண்ட் அப்படின்றது ஒரு மஸ்டான விஷயம் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வந்துட்டு நீங்கள் சின்ன சின்ன ஒரு முதலீடுகள் செய்ய போகிறதாகட்டும் அல்லது நீங்கள் வந்துட்டு அரசாங்கத்திடம் உதவித்தொகையை பெறுறீங்க அப்படின்னா அனைத்து விஷயங்களுக்குமே வங்கி கணக்கு அப்படின்றது கட்டாயமாக்கப்பட்டிருக்கு. அதையும் தாண்டி சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு ஈவன் நீங்கள் ஒரு ஸ்கூலில் சேர்க்க போகிறீங்க அல்லது காலேஜ் போகிறீங்கன்னா கூட கண்டிப்பாக அவங்களுக்கும் பேங்க் அக்கௌண்ட் அப்படின்றது மஸ்டான ஒரு விஷயமா மாறிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். அதே போல் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இத்தனை பேங்க் அக்கௌண்ட் தான் மெயின்டைன் பண்ணணும் அப்படின்ற மாதிரி எந்த விதமான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸும் கிடையாது. அதாவது நீங்கள் வேறு வேறு பேங்க்கில் எல்லா பேங்க்லேயுமே ஒரு பேங்க் அக்கௌண்ட் மெயின்டைன் பண்ணாலும் பண்ணிக்கலாம். இல்லை ஒரே பேங்க்கில் நீங்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட அக்கௌண்ட் சிங்கிள்லையோ அல்லது ஜாயிண்டாவோ கூட வச்சுக்கலாம். அந்த மாதிரி நிறைய ஒரு ரிலாக்ஸேஷன் அப்படி இருக்க தான் செய்யுது. அதனாலவே பெரும்பாலான மக்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறாங்க. சில பேர் வந்து ஏதோ ஒரு தனிப்பட்ட காரணத்துக்காக அல்லது ஒரு அவசர தேவைகளுக்காக ஒரு பேங்க்கில் அக்கௌண்ட் மெயின்டைன் பண்ணி ஓப்பன் பண்ணுவாங்க, அப்புறமா அதை விட்டுருவாங்க. இந்த மாதிரி எத்தனை அக்கௌண்ட் வச்சிருந்தாலும் சரி, நாம வழக்கமாக பயன்படுத்தக்கூடிய அக்கௌண்ட் அப்படின்றது ஒன்றே ஒன்றா தான் இருக்குது. மற்ற அக்கௌண்ட்டில் வந்து ஏதோ ஒரு காரணத்துக்காக அல்லது ஒரு தேவையின் பேரில் ஓப்பன் பண்ணியிருப்போம், அதுக்கப்புறம் அதை கண்டுக்காமலே விட்டுருப்போம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு நபராக நீங்கள் இருந்தீங்கன்னா ரிசர்வ் வங்கியானது ஒரு இரண்டு முக்கியமான அறிவிப்புகள் வெளியிட்டிருக்காங்க. அதில் முதலாவது அறிவிப்பை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாருக்குமே தெரியும் இந்த மினிமம் பேலன்ஸ் அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ மினிமம் பேலன்ஸை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக அந்த நகர்ப்புறங்கள் அல்லது கிராமப்புறங்களை பேஸ் பண்ணி ஒவ்வொரு அக்கௌண்ட்டுக்கும் இவ்வளோ மெயின்டைன் பண்ணணும் அப்படின்ற மாதிரி இருக்குது. அப்படி மினிமம் பேலன்ஸ் இல்லாதவர்களுக்கு வந்துட்டு அபராதம் அப்படின்றது விதிக்கப்படுது. ஒவ்வொரு மாதத்துலையும் அந்த குறிப்பிட்ட தேதியில் வந்துட்டு மினிமம் ஆவரேஜ் பேலன்ஸ் இல்லைன்னா ஒரு குறிப்பிட்ட தொகையை வந்துட்டு அபராதமாக விதிக்கிறாங்க. ஸோ அப்படியே அபராதமாக விதிச்சு நீங்கள் இருக்கு ஒரு மினிமமாக ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் நீங்கள் போட்டிருந்தாலும் கூட ஒரு ஆறு மாத காலத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய அக்கௌண்ட்ல வந்து பணம் காணாமல் போயிருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு ஒவ்வொன்றுக்குமா வந்துட்டு அவங்க மினிமம் பேலன்ஸ் இல்லைன்னு சொல்லி பெனால்ட்டி, இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு பெனால்ட்டி போட்டு கடைசியில் உங்களுடைய பேலன்ஸே ஜீரோ அப்படின்ற மாதிரி நிலைமையை நம்ம பார்க்க முடியும். ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு செய்தியாக கூட நமக்கு இருக்கும் இல்லைங்களா? அண்ட் ஸோ அப்படிப்பட்ட அக்கௌண்ட் நீங்கள் வச்சிருந்தீங்க அப்படின்னா உடனடியாக அதை வந்து தேவையில்லாத பட்சத்தில் உடனடியாக மூடணும் அப்படின்ற மாதிரி வந்துட்டு ரிசர்வ் வங்கி தரப்புல இருந்து அறிவுறுத்திருக்காங்க. இதற்கான காரணம் என்ன அப்படின்னா, அதாவது பெரும்பாலான பெரும்பாலும் வந்துட்டு நம்ம வங்கி பயன்படுத்தப்படாத வங்கி கணக்கில் டார்மெண்ட் அக்கௌண்ட் மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அதன் மூலமாக இந்த தீவிரவாத செயல்கள் பண்ணுறவங்க தெரிந்தோ தெரியாமலோ அல்லது நம்மளுக்கு தெரிந்தோ தெரியாமலோ இல்லை அதில் நம்ம அக்கௌண்ட்டை ஹேக் பண்ணி வந்துட்டு நம்ம பணப்பரிமாற்றங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படிப்பட்ட அக்கௌண்ட்டில் நீங்கள் சிக்கக்கூடாது. அப்படி சிக்கக்கூடிய பட்சத்தில் அக்கௌண்ட் ஹோல்டர் தான் வந்துட்டு பாதி பிடிப்பாங்க இல்லைங்களா? ஸோ அப்படிப்பட்ட அப்படிப்பட்ட ஒரு சூழலுக்கு நீங்கள் ஆளாக வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு தேவையான அக்கௌண்ட்டை தவிர்த்து இந்த எந்த அக்கௌண்ட் தேவையில்லைன்னு நினைக்கிறேன் உடனடியாக கண் சம்மந்தப்பட்ட வங்கி கிளைக்கு சென்று அந்த அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணுறதுக்கான ப்ராசஸ் நீங்கள் எழுதி கொடுக்கலாம். அந்த அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணும்போது நம்ம எல்லாருக்கும் சந்தேகம் இருக்கும். நம்ம வந்துட்டு ஏற்கனவே மினிமம் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணாமல் அக்கௌண்ட் ஜீரோவில் இருக்கு இல்லையா? அப்போ இதனால் வரைக்கும் எத்தனை மாதங்கள் வந்துட்டு நம்ம அக்கௌண்ட் ஜீரோவில் இருந்துச்சோ அதுக்கான மினிமம் பேலன்ஸை நம்ம மினிமம் அந்த பெனால்ட்டியை பே பண்ணிட்டு தான் நம்ம வந்துட்டு அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணணுமா அப்படின்ற சந்தேகம் வரலாம். ஆனால் நீங்கள் கண்டிப்பாக பயப்பட தேவையில்லை. உங்களுடைய அக்கௌண்ட் ஒருவேளை ஜீரோவில் இருந்தால் நீங்கள் மினிமம் பேலன்ஸ்க்கான பெனால்ட்டியை எந்த கட்டணுன்ற அவசியம் கிடையாது. அக்கௌண்ட் க்ளோஸ் பண்ணக்கூடிய சூழலில் நீங்கள் போய் க்ளோஸ் பண்ண போகிறீங்க, உங்களுக்கு இத்தனை மாதமாக வந்துட்டு அக்கௌண்ட் ஜீரோவில் இருந்திருக்கு, உங்களுக்கு அந்த பெனால்ட்டி சார்ஜ் நீங்கள் கட்டிட்டு தான் பே பண்ணணும், இந்த அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணணும் அப்படின்னு எந்த விதமான எந்த பேங்க்லையும் சொல்ல மாட்டாங்க. அப்படி சொன்னாங்க அப்படின்னா நீங்கள் ரிசர்வ் வங்கியினுடைய ஓம்பட்ஸ்மேனை கான்டாக்ட் பண்ணலாம். ஏன்னா ரிசர்வ் வங்கியிலிருந்து ஏற்கனவே ரூல்ஸே இருக்குது. ஒருவேளை உங்களுடைய அக்கௌண்ட் ஜீரோவாக இருக்குது, நீங்கள் க்ளோஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா அதுக்கு எந்த விதமான பெனால்ட்டி சார்ஜும் நீங்கள் பே பண்ண தேவையில்லை, அப்படியே உங்களுடைய அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணி கொடுக்கணும் அப்படின்றது ரிசர்வ் வங்கியினுடைய ரூல்ஸ். ஸோ அப்படி நீங்கள் க்ளோஸ் பண்ண போனீங்கன்னா இந்த ரூல்ஸை தெரிஞ்சுக்கிட்டு போகிறது நல்லதாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ முதலாவது அறிவிப்பு இது. அண்ட் இரண்டாவது அறிவிப்பை பொறுத்த வரைக்கும், அதாவது இந்த மாதிரி டார்மெண்ட் அக்கௌண்ட் இருக்கக்கூடியது அல்லது வந்துட்டு எந்த விதமான டிரான்சாக்ஷனும் இல்லாமல் இருக்கக்கூடிய அக்கௌண்ட்டை ஆட்டோமேட்டிக்காகவே க்ளோஸ் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் இருக்குது. அடுத்தடுத்த சுற்றறிக்கையில் கண்டிப்பாக வங்கிகளுக்கு ரிசர்வ் வங்கி அறிவுறுத்த போகிறாங்க. ஸோ அப்படிப்பட்ட நிலைமையில நீங்கள் என்ன செய்யலாம்னா நீங்களாவே க்ளோஸ் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. அல்லது நீங்கள் ஒருவேளை தேவைப்படுதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த அக்கௌண்ட்டை அப்பப்போ நீங்கள் வந்துட்டு ஒரு டிரான்சாக்ஷன், மினிமமான டிரான்சாக்ஷன் மாதிரியே பண்ணி வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அண்ட் இன்னொரு விஷயம், நீங்கள் அந்த ஏடிஎம் பயன்படுத்துறீங்க, அந்த டெபிட் கார்டு பயன்படுத்துறீங்க, அதுக்கும் ஒரு சில இன்சூரன்ஸ் வந்து வங்கியில் ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஒரு ரெண்டு லட்சம் வரைக்குமான விபத்து காப்பீடு இந்த மாதிரிலாம் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ நீங்கள் ஏதோ ஒரு பேங்க்னோட ஏடிஎம் பயன்படுத்தி வர்றீங்க அப்படின்னா குறைந்தபட்சம் அது ஒரு பேங்க்கில் ஒரு டிரான்சாக்ஷன் அண்ட் ஏடிஎம்ல ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் ஒன்ஸ் வந்துட்டு ஒரு விட்ராவல் அல்லது வந்துட்டு நீங்கள் கார்டு மூலமாக ஒரு ஒரு கார்டில் கேஷ் பே, அதாவது கார்டில் வந்துட்டு நீங்கள் சிடிஎம் மிஷின் மூலமாக கா காசு டெபாசிட் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக செய்து வச்சுக்கிறது உங்களுக்கு சில பெனிஃபிட்ஸையும் கொடுக்கும். அதனால் அந்த மாதிரி பயன்படுத்தாத அக்கௌண்ட் இருந்துச்சுன்னா தேவையில்லைன்னா ஒன்று க்ளோஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா அப்பப்போ அந்த அக்கௌண்ட்டை ஆக்டிவ் வச்சிருக்கிறது உங்களுக்கு ரொம்ப பலன்களை தரும் அப்படிதான் இந்த வீடியோ பதிவு மூலமாக சொல்லக்கூடிய கருத்து. ஸோ இந்த கருத்து பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் எழுதுங்க. வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், நம்மளோட ஷேர் பண்ணுங்கள். இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.